Hello everyone, switch words அப்படிங்கிறதே வந்து ஸ்விட்ச் போட்ட மாதிரி எல்லா விஷயங்களையும் நடத்தி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்விட்ச் வேர்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு தேவதையோட பெயர். இந்த பெயரை வந்து நம்ம சாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது மூலமாக என்னென்ன மேஜிக் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இமீடியட்டாக ஒரு விஷயத்த நான் சால்வ் பண்ணியே ஆகணும், அதே மாதிரி இமீடியட்டாக என்னோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண செய்யணும், இல்லையா அந்த வேலையை நான் செய்யவே மு செஞ்சே முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான இன்டென்ஷனோட இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது வந்து இந்த ப்ராப்ளம் வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு டிலே பண்ண முடியாது, இமீடியட்டாக இதை பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், எந்த மாதிரியான கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த விஷயங்களை இந்த தேவதையோட பேரை சான் பண்ணிக்கிறதன் மூலமாக உடனே உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு சொல்யூஷன் தெரிய ஆரம்பிக்கும். உடனே அதுக்கான கம்ப்ளீட்டாக அதோட சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறத விட அதுக்கான வழி கிடைக்கும் அப்படின்னு ஷியோராக சொல்லலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயம் இது. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வர்ற இந்த தேவதையோட ஏஞ்சல் பேரை தான் நீங்கள் சொல்லணும். மகாரிதி அப்படின்ற பேர் தான். இந்த பேரை வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்கள் எந்த இடத்துலையும் எந்த நேரத்துலையும் உங்களுக்கு தேவைப்பட்ட நேரங்களில் அந்த மாதிரியான டைமில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏதாவது இதுக்கு ஃபார்மாலிட்டிஸ்லாம் கிடையாது, குளிச்சுட்டு தான் சொல்லணும், பூஜை டைமில் சொல்லணும், அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை. ஸோ ரொம்ப லிபரலாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களோட தேவைகளை பொறுத்து நீங்கள் ம மனப்பூர்வமாக இந்த மாதிரி சொல்யூஷன் தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருங்க. அந்த கிளியர் விசுவலைசேஷன் இருக்கணும். அந்த இன்டென்ஷனை கிளியராக சொல்லிவிட்டு நீங்கள் இல்லைன்னா உங்கள் மைண்டில் அதை ஓட்டிக்கிட்டே கூட நீங்கள் இந்த இந்த நேமை நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு வர்றப்ப உங்களுக்கு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு உங்கள் பிரச்சனைகளுக்கு வழி கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது இம்மீடியட்டாக மணி வேணும், இந்த பணம் வந்தால் தான் நான் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதுக்குமே இந்த தேவதை வந்து நேம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.